வானத்தை போல ஷூட்டிங் அப்போல்லாம் கூட ஆஹ் அவங்க ஃபேன்ஸ் வருவாங்க மதுரை சைட்லேருந்து.
ஆ.
நிறைய பேர் பஸ்ஸில் பஸ் பஸ்ஸாக வருவாங்க. அந்த லன்ச் டைம் ஆயிடுச்சுன்னா இல்லை அஞ்சு மணி ஈவினிங் ஆயிடுச்சுன்னா வந்து பஸ்ஸில் இறங்கி பஸ் பஸ்ஸாக வரும். சம்டைம்ஸ் அவங்க ஊர்லேருந்து மீன் குழம்பெல்லாம் கூட கொண்டு வருவாங்க. அண்ட் இன்ஃபேக்ட் மரியாதை ஷூட்டிங் பண்ணும்போது நாங்கள் காரைக்குடி சைடில் ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
அங்கே வந்து ஒரு பெரிய, அதாவது சாப்பிட கூப்பிடுறாங்க captain அப்படின்னு சொன்னாங்க.
ஆ.
சரின்ட்டு நானும் அஹ், போய் இறங்குனா அங்கே அந்த வீடு பெரிய வீடு அது.
ம்.
அந்த வீட்டில் வந்து எல்லாரும் லைனாக உட்காந்துட்டு இருக்காங்க. Everybody right from captain sir, Vikraman sir, அந்த லைட்மேன் வரைக்கும் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஃபுல்லாக எல்லாரும் அப்படியே சுற்றி நேரில் பார்த்து நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் பட்டிருக்கோம்.
ஆ.
ஸோ that was like அந்த மாதிரி ஒரு லஞ்சு நான் கேள்விப்பட்டிருக்கேன் இலை சாப்பாடு அப்படின்னு. பட் இலை சாப்பாடுல இவ்வளோ ஐட்டம்ஸ், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு முப்பது ஐட்டம்ஸ்.